வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. ஸ்ரீவித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீவித்யாபிநவம் வந்தே ஸ்ரீகிருஷ்ணானந்த சத்குரு. அன்பிற்குரியவர்களே, உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளத்தின் ஊடாக மிகச் சிறப்பாக கடந்த பதினான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வரைக்கும் ஐம்பத்தி ஓரு நாட்கள் ஆறெழுத்து மந்திரம் ஓம் சரவணபவ என்கின்ற நாமத்தை உலகமெங்கும் இருக்கிற அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் தொடர்ந்து ஜபித்து கொண்டிருக்கிறோம். ஒரு கோடி முறை என்று நம்முடைய பயணத்தை தொடங்குகிறோம். நம்முடைய கைலை நட்சத்திர குருமணிகள் மிகச்சிறப்பாக தம்முடைய ஆசீர்வாதத்திலே நவகோடி சித்தர் என்று முருகப்பெருமானை போற்றுவதாலே இந்த அற்புதமான மந்திரம் ஒன்பது கோடி முறையாக பெருகும் என்று அருள்வாக்கு தந்தார்கள். தர்மபுர ஆதீனகர்த்தர் அவர்களுடைய அருள்வாக்கின்படி இப்பொழுது ஒரு கோடியை தாண்டி இந்த சரவணபவ மந்திரம் சென்று கொண்டிருக்கிறது. உலக மக்கள் அனைவருமாக எல்லா நாடுகளிலிருந்தும், குறிப்பாக குழந்தைகள் தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அவரவர்கள் இல்லத்திலே இருந்து கூட்டாகவும் கூட இந்த மந்திரத்தை ஜபித்து இன்றைக்கு ஒரு கோடி ஒன்பது லட்சத்தை தாண்டி இருக்கிறது என்ற மகிழ்வான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம். தைப்பூசம் வரைக்கும் தொடர்ந்து நாம் இதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு சங்கல்பத்தோடு தொடங்கி இருப்பதனாலே இன்னும் இன்னும் பல அன்பர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், ஜபித்து கொண்டே இருக்கிறோம். அனைவரும் இதனை தொடர்ந்து ஜபிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைக்கிறோம். நம்முடைய தர்மபுர ஆதீனகர்த்தர் அவர்களுடைய அருள்வாக்கின்படி இது நவகோடியாக பெருகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. த தருணம் இதயா மிகுத்த கனமதுரு கனமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதள பாதபத்மம் அது தினமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை வீற்றருளும் அழக திருவேரகத்தின் முருகோனே என்று அருணகிரிநாதர் வாக்குப்படி மிக அற்புதமான எல்லா நலன்களும் அள்ளித்தரக்கூடிய சரவணபவ மந்திரம். ஆறு எழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே என்று நம்முடைய கவியரசர் வாக்குப்படி ஆறுமுகத்தை நாம் நேரடியாக தரிசிக்கக்கூடிய, குருவாக தரிசிக்கக்கூடிய பிராப்தத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த சரவணபவ மந்திரத்தை எல்லோரும் சேர்ந்து ஜபித்த அத்தனை பெருமக்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா நாடுகளிலிருந்து எல்லா நாடுகளிலும் இருந்து இதிலே பங்கு பெறுகிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து ஓம் சரவணபவ மந்திரத்தை ஜபிப்போம். நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உலகமெங்கும் அன்பும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் பல்கி பெருக பிரார்த்திப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.